Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்றைக்கி தேதி 10 மே 2025. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் ஸ்பெஷலுக்கு ஒரு அழகான பவுடர் ஃபீல் பூனம் saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக, அதாவது காம்போவாக ரெண்டு saree வாங்குறவங்களுக்கு 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துருக்கக்கூடிய saree கலெக்ஷனை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவும் அழகழகு கலர்ஸில் வந்திருக்கக்கூடிய saree கலெக்ஷனில் என்னென்ன வந்திருக்குன்றதை வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ ஃபார்மேட் எப்படி அப்லோட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, saree கலெக்ஷனில் ஒரு 10லேருந்து 12 டிசைன் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. ஒவ்வொரு டிசைன்லேயும் 4 அல்லது 5 கலர் ஆப்ஷன் அவைலபிலிட்டி இருக்கும். நம்ம ஒவ்வொரு சாரீக்கும் ஒரு சாரியை ஓப்பன் வீடியோவில் சாரியோட ப்ளவுஸ் எப்படி இருக்குது, பல்லு எப்படி இருக்குன்றதை டீட்டெயிலாக காமிச்சிருவோம். அல்ட்ரா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய இந்த நான் transparent powder feel Poonam saree கலெக்ஷனை சிங்கிள் சாரியாக வாங்குறவங்களுக்கு 270 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கும், அட் the same time வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சாரியாக வாங்குறவங்களுக்கு 499 ப்ளஸ் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா ஆஃபர்லையும் கொடுக்க போகிறோம். இந்த saree கலெக்ஷனில் இருக்கக்கூடிய கலெக்ஷனை வாங்குறதுக்கு நீங்கள் விரும்புனீங்கன்னா எந்த saree collection வேணுமோ அதை வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற 6383745591 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நார்மல் கால் பண்ண வேணாம். அந்த கலெக்ஷனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அவைலபிலிட்டி கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு saree மட்டும்தான் வந்திருக்கும். ஒவ்வொரு டிசைன்லையும் வேறு வேறு கலர் ஆப்ஷன் நிறையா இருக்கும். எந்தெந்த saree கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ரொம்பவும் யூனிக்கான ஸ்டைலில் அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வந்திருக்கக்கூடிய இந்த first quality premium powder feel Poonam saree கலெக்ஷனோட full view உங்களுக்கு எல்லாமே காமிச்சிடணுங்க. ஒவ்வொரு டிசைன்லையும் 5 கலர் ஆப்ஷன் இருக்கும். இப்போ இந்த saree கலெக்ஷனோட வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லைன்னா இந்த வீடியோட கடைசியிலையோ அப்லோட் பண்ணியிருப்போம்.
எல்லா கலர்ஸுமே யூனிக்காக ஒவ்வொரு டிசைன்ஸில் ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். வேணுன்ற saree கலெக்ஷனை பார்த்து எடுத்துக்கோங்க.
எந்த saree collection வேணுமோ அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அழகாக புக் பண்ணிக்கலாம்.
இந்த சாரியோட நம்ம கடைசி இந்த வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
சிங்கிள் saree வேணும்னாலும் வாங்கிக்கலாம், மல்டிபிள் கலெக்ஷன் வேணாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம்.
இந்த saree கலெக்ஷனில் கட் பண்ண பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க.
Saree கலெக்ஷனை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட வீடியோ கால் ஆப்ஷனும் அவைலபிலிட்டி இருக்கின்றதுனால நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கின திருப்தியிலே வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க saree collection எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த saree கலெக்ஷனோட இமேஜஸ் பார்க்குறதுக்கு 6383745591 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.